இவர் MA history BEd முடிச்சுட்டு ஐயா.
அப்படியே gnanasambandan.
MA BEd.
இது வாசிங்க.
ஐயா, இது வந்து tamilnadu வரலாறுங்க ஐயா.
ஆ
tamilnadu வரலாறு
ஆ
கிபி 1801லேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ஆஹோ, tamilnadu வரலாறு இருக்குது 1001 801லேருந்து.
ஆ ஆமாம்.
ஆ, இந்த இப்போ இந்த விரல் வச்சுருக்கீங்கல்ல, இதுக்கு நகைக்கண்ணுன்னு பேர் தெரியுமா உங்களுக்கு?
1801. ஆமாங்கய்யா. நகைக்கண்.
நகைக்கண்ணு. இந்த அப்படி இருக்குல்ல, இது நகம், இந்த விரல், விரலுக்கு முன்னாடி இருக்கிறது நகம், நகைக்கண்ணுன்னு பேர்.
ஆமாங்கய்யா. ஆ ஆ சரிங்கய்யா.
இதுக்கு ஏன் நகைக்கண்ணு பேருன்னு சொன்னால், இப்போ நம்ம கண்ணு செய்கிற வேலையை இந்த இப்போ விரல் செய்யுது.
ஆ ஆ ஆமாங்கய்யா.
இது ஒரு கண்ணு தான்.
ஆமாங்க.
இந்த நகம் வந்து நமக்கு கண்ணோட பணியை செய்கிறதுனால இப்போ திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சுன்னா உடனே நம்ம என்ன செய்வோம், கையை நீட்டி கதவா இதான்னு தொட்டு பார்ப்போம்ல, சுவரான்னு.
இதுக்கு பேர் நகைக்கண்ணு. ம். ஆமாங்கய்யா.
அப்போ இந்த கண்ணு செய்ய வேண்டிய வேலையை அந்த கையினுடைய விரல்களில் இருக்கக்கூடிய நகங்கள் செய்தான், அதுவும் அதனுடைய முன்பகுதியும்.
ம். சரிங்க.
அதனால் அதுக்கு நகைக்கண்ணுன்னு பேர்.
ஓ!
இப்போ நீங்கள் இப்போ நீங்களும் கண்ணில் தான் படிக்கிறீங்க, அதுதான் நகைக்கண்ணில்.
ஆமாங்கய்யா.
ஆ ஆ ஆ ம் ஆ அப்படியா?
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. அற்புதமான தகவலுங்கய்யா. கேள்விப்பட்டதில்ல. ஆமாங்கய்யா.
இல்லை, நகைக்கண்ணில் ஊசி குத்துவாங்க அப்படிலாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
ஆ ஆ சரி.